ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு ஒரு முக்கியமான செய்தியினை உன் varahi நான் கொண்டு வந்திருக்கின்றேன். வாழ்க்கையில் முன்னேற்றத்தை காண வேண்டும் என்று ஒவ்வொரு விஷயங்களையும் நான் உனக்கு ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கொண்டு தான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கைக்கு நல்ல விஷயம் என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அதை நான் உனக்கு ஓடோடி வந்து தவறாமல் சொல்லிவிடுவேன் அல்லவா? என் குழந்தையே, அதுபோலத்தான் இன்று உன் வாழ்க்கையில் உனக்கான சில முக்கியமான விஷயங்களை சொல்வதற்காக இந்த varahi வந்திருக்கின்றேன். நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை பூஜை அறையில் வைத்த பிறகு உன்னுடைய பணம் வைக்கின்ற கைப்பையில் நீ வைத்து எடுத்துச் செல்ல வேண்டும். அப்படி நீ செய்தால் நிச்சயமாக நீ அதில் வைக்கக்கூடிய பணம் உன் வீட்டில் வைக்கக்கூட இடமே இல்லாத அளவிற்கு நிரம்பி வழிந்து கொண்டே இருக்கும். இதில் முக்கியமான ஒரு விஷயம், அந்த பொருளை நீ அந்த பையில் வைக்கக்கூடியது உன்னுடைய குடும்பத் தலைவியாக இருக்க வேண்டும். ஒருவேளை எனக்கு வீட்டில் குடும்பத் தலைவி இல்லை அம்மா என்று சொல்வாயா? ஆனால் இதை நீயே எடுத்து வைத்து கொள்ளலாம். இதை varahi எதற்கு சொல்கிறேன் என்றால், இதை சொல்லி முடிக்கும் பொழுது நீ நன்றாக புரிந்து கொள்வாய். இப்பொழுதெல்லாம் நிறைய பேரினுடைய ஒரே குறிக்கோள் பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்பது மட்டும்தான். பணத்தை சேர்க்க உழைத்து உழைத்து முன்னேற நினைப்பவர்களும் கூட குறிப்பிட்ட அளவிற்கு மேல் பணத்தை சம்பாதிக்க முடியவில்லை. சம்பாதித்த பணத்தை சேர்த்து வைக்க முடியவில்லை. வீண் செலவுகளாலும் பணம் பற்றாக்குறை என்பது வாழ்க்கையில் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கிறது. பணத்தை வைத்து அனைவரும் பயன்படுகின்ற ஒரு முக்கியமான பொருள் பணம் வைக்கின்ற அந்த கைப்பைதான். அந்த பையில்தான் இப்பொழுது varahi சொல்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ செய்ய போகின்றாய். அதை செய்து முடித்த பிறகு நிச்சயமாக உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் படிப்படியாக உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எப்பொழுதும் நீ உன்னுடைய பணத்தை உன்னுடைய கைப்பையில் தான் வைப்பாய் அல்லவா? மற்ற இடங்களில் ஏதேனும் ஒரு சில சமயங்களில் தான் மறந்து வைத்து விடுகிறாய். அதனால் அம்மா சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை நீ ஒரு முறை செய்து பார். அப்படி என்ன பொருள் வைக்க வேண்டும் என்பதனை அம்மா உனக்கு தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். நீ யாரிடமாவது பணத்தை உதவியாகவோ கடனாகவோ கேட்கும் பொழுது அதில் அவர் முதலில் உன்னிடத்தில் சொல்வது என்ன தெரியுமா? என்னிடத்தில் பணமே இல்லை என்று தான் சில சமயங்களில் அவருடைய கைப்பையை எடுத்து விரித்து கூட உனக்கு காட்டுவார். என்னிடத்திலேயே பணம் இல்லை என்று எப்பொழுதுமே மற்றவர்கள் உன் முன்னால் இதுபோல் அவர்களுடைய கைப்பையை காண்பித்து என்னிடத்தில் பணம் இல்லை என்று காண்பிக்கின்ற பொழுது உன்னுடைய கையில் பணம் தங்காது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
ஏனென்றால் அவர்கள் உனக்கு பாய்ச்சுவது எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை சக்திகளை அதன் மூலமாக உனக்கு தெரிவிக்கின்றன. தன்னிடம் இல்லாததை காண்பிக்கும் பொழுது நமக்கு இல்லாதது போன்ற ஒரு எண்ணம் வந்துவிடும். அதுபோல தேவையில்லாத சில பொருட்களையும் அந்த கைப்பையில் நீ வைக்கக்கூடாது. அம்மா சொல்கின்ற பொருளை உன் கைப்பையில் வைப்பதற்கு முன்பாக கொஞ்சம் யோசிக்க வேண்டும். எதை உன் கைப்பையில் வைக்க வேண்டும், எதை உன் கைப்பையில் வைத்திருக்க கூடாது, எதையெல்லாம் நீ அறிந்து கொண்டால் போதும். நகையை அடைமானம் வைத்து அந்த ரசீதியை நீ ஒருபொழுதும் அந்த பையில் வைக்கக்கூடாது. அதுபோல கடனாக இருக்க வேண்டிய பணத்தை நீண்ட நாட்களாக அதில் வைத்திருக்க கூடாது. மருந்து சீட்டுகளை எல்லாம் உன்னுடைய கைப்பையில் வைத்திருக்க கூடாது. இதையெல்லாம் நீ கட்டாயமாக தவிர்க்க வேண்டும். இதுவெல்லாம் உன்னுடைய கைப்பையில் பணம் தங்குவதற்கான வாய்ப்பினை அதிகமாக குறைத்து கொண்டே இருக்கிறது. உனக்குள்ளே எதிர்மறை ஆற்றல்களை உருவாக்கி விடுகிறது என்பதனை நீ எப்பொழுதும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நீ செய்யக்கூடிய சிறு சிறு விஷயங்கள்தான் பணம் உன்னிடத்திலேயே தங்காமல் அதை இழக்கக்கூடிய அபாயத்தை உனக்கு ஏற்படுத்தி விடுகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. அதுபோல சில முக்கியமான ஆவணங்களை நீ கையில் எப்பொழுதுமே வைத்திருக்க வேண்டும். சிலவற்றை நீ வைத்திருக்கவே கூடாது. அவற்றையெல்லாம் உன் வீட்டிலேயே வைத்து விடலாம். அதுபோல பெண்களாக இருக்கும்பொழுது அவர்கள் தலைக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களை எல்லாம் கைப்பையில் தூக்கிச் செல்லக்கூடாது. அவற்றையெல்லாம் எங்கே வைக்க வேண்டுமோ அங்கேதான் வைக்க வேண்டும். பணம் வைக்கக்கூடிய கைப்பையில் எல்லாம் உன் கைப்பையில் வைக்கும் பொழுது அதை எதிர்மறை சக்திகளாக உருவாக்கி செல்வதற்கு அதிபதியான மகாலட்சுமி தாயார் உன்னுடைய கைப்பையில் தங்காமல் சென்று விடுவாள். அதன் பிறகு உன்னிடத்தில் செல்வமும் தங்காது, உன்னிடத்தில் எப்பொழுதும் பணம் பற்றாக்குறை தான் இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது நான் உனக்கு பணம் சேர்வதற்காக எந்த பொருளை வைக்க வேண்டும் என்று சொல்லிவிடப் போகிறேன். செல்வத்திற்கு ஆதாரமான மகாலட்சுமி தாயாருக்கு மிக மிக உகந்த பொருள் என்ன தெரியுமா? ஏலக்காய் தான். அந்த ஏலக்காய் போன்ற வாசனை பொருட்களில் மகாலட்சுமி தேவி வாசம் செய்கிறார். அப்படிப்பட்ட அந்த மகாலட்சுமி தாயை நீ வணங்கி ஏலக்காயினை உன்னுடைய பூஜை அறையிலும் உன்னுடைய பணம் வைக்கக்கூடிய கைப்பையிலும் நீ வைக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த பொருளை நீ உன்னுடைய பூஜை அறையில் வைத்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் பூஜை செய்து அதை உன்னுடைய கைப்பையில் வைத்து உன்னுடைய வீட்டில் குடும்பத் தலைவியின் கையால் அதை எடுத்துச் சென்று பயன்படுத்த வேண்டும் மற்றும் கையாள வேண்டும். இப்படி அந்த ஏலக்காயை உன்னுடைய பணப்பையில் வைத்து உன் வீட்டில் உள்ள குடும்பத் தலைவியின் கையால் அதை பயன்படுத்தும் பொழுது நிச்சயமாக பண வரவு என்பது உன் பையில் வந்து கொண்டே இருக்கும். எப்பொழுதும் பெண்கள் செய்வதாக இருப்பின் அதை அவர்கள் கையாலேயே எடுத்துச் செல்ல வேண்டும்.
அம்மா சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நிச்சயமாக நீ செய்வாயானால் உனக்கு மிகப்பெரிய பலனை இது கொடுக்கும் என்று நீ எப்பொழுதும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதை நீ ஒரு முறை செய்து பார். அதன் பிறகு நீ ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை செய்து வர வேண்டும். உன்னுடைய பண பிரச்சனை இந்த varahi தெரியாமல் இல்லை. உன்னுடைய பண பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் எல்லாம் சரியாக வேண்டும் அல்லவா? நீ அந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வர வேண்டும் அல்லவா? அதனால் அம்மா சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் இன்றே நீ செய்துவிட வேண்டும். நீ ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா சொல்லக்கூடிய இந்த பொருளானது உன்னுடைய வீட்டில் உன்னுடைய அந்த கைப்பையில் இருக்கின்ற எதிர்மறை சக்திகளை எல்லாம் விரட்டி அடித்துவிடும். அந்த வாசனையானது மகாலட்சுமி தேவி இருக்கக்கூடிய இடம் அல்லவா? மகாலட்சுமி தேவி இருக்கக்கூடிய இடத்தில் எந்த ஒரு எதிர்மறை சக்திகளும் அவ்வளவு எளிதாக நுழைய முடியாது. நேர்மறை சக்திகள் தான் நுழைந்து உனக்கான தேவைகள் எல்லாவற்றையும் உன்னை வந்து சேர்க்கும்படி செய்துவிடும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னுடைய varahi வாக்குப்படி நீ நடந்து கொள்கின்ற ஒவ்வொரு விஷயமும் உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். இதை நீ செய்ய ஆரம்பித்தால் கண்டிப்பாக 4 அல்லது 5 நாட்களுக்குள் உனக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் தெரியும். உனக்கே உன்னுடைய பணவரவு அதிகமாகி விட்டதை உணர்ந்து கொள்ள முடியும். என் குழந்தையின் வாழ்க்கையை முன்னேற்றுவதற்காக மட்டுமே இதையெல்லாம் உன் varahi நான் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதில் நீ முன்னேற்றங்களை கண்டுவிட்டால் என்னை விட சந்தோஷத்தை அதிகமாக அனுபவிப்பது வேறு யாரும் இருக்க முடியாது. அதனால் இதனை நீ தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் செய்து பார்க்க வேண்டும். உன் வாழ்க்கையில் இதைவிட மிகப்பெரிய முன்னேற்றங்கள் வேறு எதுவும் கிடையாது. அதுபோல இன்னொரு விஷயம் உனக்கு இந்த varahi சொல்லிவிடுகின்றேன். ஏதாவது ஒரு காரியம் நிறைவேற வேண்டும் என்று நினைத்தாயானால் இந்த ஏலக்காயின் நடுவில் உள்ள அந்த விதைகளை எடுத்து நன்கு பொடியாக்கி அதனை பச்சை கற்பூரத்தையும் பொடியாக்கி சேர்த்து உடம்பில் வைத்து நீ எடுத்துச் செல். நீ செல்கின்ற இடம் எந்த இடமாக இருந்தாலும், நீ செய்ய நினைக்கின்ற காரியம் எதுவாக இருந்தாலும் நீ இதை அதனோடு வைத்து எடுத்துச் செல்லும் பொழுது அதற்கு இருக்கின்ற சக்தி வேறு எதற்கும் கிடையாது. நீ செய்ய நினைக்கின்ற காரியம் மாபெரும் வெற்றி பெறும். நீ வெற்றி பெறாமல் திரும்ப மாட்டாய். நீ செய்ய நினைக்கின்ற விஷயத்தை அது உனக்கு வெற்றி செய்தியாக உன்னிடத்திலேயே கொண்டு வந்து சேர்க்கும். ஆகையால் நான் சொல்வதை பொறுமையாக நிதானமாக வாரந்தோறும் செய்து கொண்டு வா. உனக்கே உனக்கான முன்னேற்றம் நிச்சயமாக தெரியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.